அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாவ மன்னிப்பு கோருவதில் தலையாய துவா. இந்த துவாவை ஒருவன் பகலில் ஓதிவிட்டு அன்றே மரணித்தால் அவன் சொர்க்கவாசியாவான். இரவில் ஓதிவிட்டு இரவிலே மரணித்து விட்டால் அவனும் சொர்க்கவாசியாவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலகத்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததாது அஊது பிக மின் ஷர்ரி மா ஷனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ லக பிதன்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. யா அல்லாஹ், நீயே என் எஜமானன், உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. என்னை நீயே படைத்தாய், நான் உனது அடிமை. உனது உடன்படிக்கைப்படியும் வாக்குறுதிப்படியும் என்னால் இயன்றவரை நடப்பேன். யா அல்லாஹ், நான் செய்த தீமை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். நீ எனக்கு செய்த அருளோடும் நான் செய்த பாவத்தோடும் உன்னிடம் மீள்கிறேன். யா அல்லாஹ், எனவே என்னை மன்னிப்பாயாக. உன்னை தவிர யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது.